Welcome to Kollywood Talk. அலைகள் மோதும் கடலுக்கு நடுவே ஒரு அதிசய விமான நிலையம் அமைந்திருக்கிறது. அதுவும் நமது இந்தியாவில்தான் என்பது நம்மில் எத்தனை பேருக்கு தெரியும்? பொதுவாக கடலுக்கு நடுவே உள்ள விமான நிலையங்களை வெளிநாடுகளில் மட்டுமே காண முடியும். அதுவும் மிக குறைந்த எண்ணிக்கையில் மட்டுமே உள்ளது. அப்படி இருக்க நம் இந்தியாவை சேர்ந்த லட்சத்தீவுகளில் ஒன்றான அகட்டி என்னும் தீவில் உள்ளது இந்த அதிசய விமான நிலையம். இந்த தீவில் மொத்தம் ஏழாயிரத்தி எழுநூறு பேர் மட்டுமே வசிக்கின்றனர். இதில் பெரும்பாலானோர் மலையாளிகள். அரேபிய கடலில் இருக்கும் லட்சத்தீவுகள் முப்பத்தி ஆறு சிறிய தீவுகளை கொண்டது. இந்த முப்பத்தி ஆறு தீவுகளுக்குமே ஒரே வான்வழி போக்குவரத்து இந்த விமான நிலையம்தான். எனவே பயணிகள் இங்கு இறங்கியதும் மற்ற தீவுகளுக்கு கப்பல் மூலம் செல்வார்கள். இந்த விமான நிலையம் மிகச் சிறியதாக இருப்பதால் இங்கு தரையிறங்க சற்று நிமிடங்களுக்கு முன் விமானத்திலிருந்து கீழே பார்த்தால் கடல் மட்டுமே தெரியும். முதன் முதலாக பார்ப்பவர்களுக்கு திகிலுடன் கூடிய ஆச்சரிய நிகழ்வாக இது தோன்றும். ஆனால் அடிக்கடி சென்று வருபவர்கள் மட்டும் கடலின் அழகை ரசிப்பார்கள். கொச்சியிலிருந்து நானூற்று ஐம்பத்தி ஒன்பது கிலோமீட்டர்கள் தொலைவில் உள்ள இந்த தீவிற்கு முதலில் கப்பல்களில் மட்டுமே செல்ல முடிந்தது. பின்னர் அதிக சுற்றுலா பயணிகள் வரவால் இங்கு மத்திய அரசால் சுமார் முன்னூறு கோடி செலவில் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஏழாம் ஆண்டு விமான நிலையம் கட்டத் தொடங்கி ஆயிரத்தி எட்நூத்தி எண்பத்தி எட்டில் முடிவடைந்தது. அந்த வருடமே விமான சேவையும் தொடங்கியது. மூவாயிரத்தி இருநூற்றி அறுபது மீட்டர் மட்டுமே பரப்பளவு கொண்ட இந்த தீவில் அமைக்கப்பட்ட ரன்வேயின் மொத்த நீளம் ஆயிரத்தி இருநூத்தி நான்கு மீட்டர்கள் மற்றும் அதன் அகலம் முன்னூத்தி அறுபது மீட்டர்கள். இந்த தீவுக்கு பெங்களூர், கொச்சியிலிருந்து சிறிய வகை விமானங்கள் தினமும் இயக்கப்பட்டு வருகின்றன. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக், கமெண்ட் அண்ட் ஷேர் பண்ணுங்க. மறக்காம கோலிவுட் டாக் சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.